நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அம்புட்டு பொருளையும் சந்தையில இருந்து இங்க கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? நூறு வந்து இது தூக்கிட்டு வந்தாதான் என்ன செய்யுது? சந்தை கூட்டு போங்கன்னா தான் கூட்டு போறேன். அட்லீஸ்ட் நான் சாமான் வாங்கிட்டு போன் போடுறேனே, அதுக்காக வந்திருக்கலாம்ல.
போன போட்டியா நான் பார்க்கவே இல்லையே. போன் வந்து சார்ஜ் போட்டிருந்தேன் பாரு, அங்கனக்குள்ள இருக்கு, அதான் சத்தமே கேட்கல.
உங்களுக்குலாம் எதுக்கு போனு? தலையை சுத்தி தூர போட அந்த போனை. எனக்கு வருது ஆத்துறதுக்கு எம்புட்டு வீடு தெரியுமா? இல்ல
சரி சரி, கோவப்படாத, அதான் தூக்கிட்டு வந்துட்டே இல்ல, உட்காரு உட்காரு. ரேட்டெல்லாம் எவ்வளவு, காய்கறி எல்லாம் என்ன சௌரியமா?
சௌரியமா சௌரியம், நல்லா சௌரியம். எம்புட்டு விலை தெரியுமா காயெல்லாம்? இதெல்லாம் வாங்குறதுக்கே எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகி போச்சு. சரி வேற என்ன செய்ய, பொங்கல் எதுமா வச்சு சாமி கும்பிடணும் செய்யணும், எல்லாத்துலயும் ஒரு ஒரு காய் வைக்கணும்ல, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
அடே அவ்வளோ ஆயிட்டுன்னு ஏடி, அப்போ எல்லாத்தையும் பிறக்கி உள்ள வச்சுட்டு உட்காருட்டி. இந்த பிள்ளைகள ஸ்கூல்ல இருந்து வந்தா எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு கிடக்கும். சாமி கிட்ட வைக்க வேண்டியதை சாமி கிட்ட வை, மீதி எல்லாம் உள்ள தூக்கி வை.
அதை வைக்க கூட நீர் வரமாட்டீருன்னு ஒரு உதவி செய்ய மாட்டாருமா. என்னன்னுதான் பிள்ளைய வளர்த்திருக்காளோ ஆத்தா, எனக்கும் தெரியல.
ஏட்டி என்னத்த புலம்புத?
ஆஹ் என் தலை விதிய நினைச்சேன் புலம்புனேன்.
சரி காய் மட்டும் வாங்கினா போதுமா? பொங்கலுக்கு சாமான்லாம் வாங்கணும்லாப்ல, என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லு. நான் எல்லாம் நம்ம மளிகை கடையில கொடுத்து வாங்கியிருந்தேன். அவன்கிட்ட வாங்கினாதான் காசை பைய கொடுத்துக்கிடலாம்.
ஆமா ஆமா, அந்த சாமா வேற வாங்கணும் பாத்தியெல்லாம், நான் அதை வேற மறந்துட்டேன்.
எல்லாம் எழுதி தரியா ஒரு பேப்பர்ல என்னெல்லாம் வாங்கணும்னு?
ஆமா உங்களுக்கு எழுதி வேற தாரேன், நான் சொல்லுதேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து எல்லாத்தையும் எழுதுங்க.
சரி சொல்லு, அப்போ என்னெல்லாம் வாங்கணும்னு.
ஆ அரிசி ரெண்டு கிலோ வேண்டாம் வேண்டாம், முதல்ல எடுத்தது நல்லா இனிப்போட எழுதுங்க. மண்டபலம் ஒரு நாலு கிலோ எழுதுங்க.
என்னது மண்டவளம் நாலு கிலோவா? எப்படி நாலு கிலோ மண்டவளம் எதுக்கு? வீட்டுலயே பெரியாள் நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், அந்த சின்ன பிள்ளையில தானே மூணு இருக்கு. ஆஹ் அம்புட்டு மண்டபலம் எதுக்கு? ஒரு ஒரு கிலோ மண்டவளம் போதாதா?
ஒரு கிலோ மண்டபலம் யாருக்கு பத்தும் இல்ல தெரியாம தான் கேட்கேன். பொங்கல் எதுமா சக்கரை பொங்கல் வைக்கணுமே, நாலு வீட்டுக்கு கொடுக்கணும். நம்ம மட்டும் தின்னா போதுமா? எல்லாரும் நம்ம வீட்டுக்கு கொடுப்பாங்க, அதே மாதிரி நம்மளும் எல்லாரும் வீட்டுக்கு கொடுக்கணும்ல. நாலு கிலோ எழுதும், அதெல்லாம் தேவைப்படும். மீதி இருந்தா இருக்கு, அதென்ன ஊசியா போகும்.
சரி அப்போ மண்டவளம் நாலு கிலோ. அடுத்து
அப்புறம் அந்த பொங்கலுக்கு நெய் விடுவோம்ல, அது ஒரு ரெண்டு லிட்டர் நெய் எழுதும்.
எட்டி ரெண்டு லிட்டர் நெய் எதுக்குட்டி? நெய் எல்லாம் எம்புட்டு விலை விக்கி தெரியுமா? அரை லிட்டர் போதும். நெய்யெல்லாம் ரெண்டு லிட்டர் வாங்கினா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது.
சொன்னதை செய்ய மாட்டாருமா. அரை லிட்டர் நெய்யை ஊத்துனா என்னன்னு மணக்கும். சரி எழுதும், எழுதி தொலையும். ஒரு ஒரு லிட்டராவது எழுத நெய்.
ஏப்ல ஒரு அரை லிட்டர் எழுதுதேன், அப்புறம் பத்தலைன்னா நான் போய் அரை லிட்டர் வாங்கிட்டு வரேன். நீ எல்லாம் ரொம்ப விலை கூட பாத்துக்கோ.
சரி சரி, அப்ப அரை லிட்டர் நெய் எழுதும்.
ஆ சரி, நாலு கிலோ மண்டவளம், அடுத்து அரை லிட்டர் நெய், அப்புறம்
வேற இந்த முந்திரி பருப்பு, கிறிஸ்துமஸ், அண்டி பருப்பு எல்லாம் ஒரு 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 கிலோ எழுதும்.
ஏப்ல அதெல்லாம் எம்புட்டு விலை தெரியுமாப்ல? ஒரு ஒரு கிலோ வாங்கி நீ என்ன செய்ய போற இல்ல சொல்லு.
நானும் இந்த சாக்க விட்டா நீர் வேற எப்பவும் வாங்கியே தரப்போறேன். இப்பவுமே வாங்கி வச்சேன்னா நான் தின்னு என் உடம்ப தேத்துவேன். அதெல்லாம் தெரியாது, எனக்கு தேவைப்படுது. எழுதுனா எழுதும்.
என்னமும் செய்யி, அதுக்கப்புறம் வேற என்ன சீக்கிரம் சொல்லு.
வேற வெள்ளை பொங்கல் வைக்கணும்ல, அதுக்கான வெள்ளை அரிசி வாங்காதீரும், பச்சை அரிசி வேண்டாம், நல்ல சம்பா அரிசி வாங்கும், அதான் நல்லா மணமா இருக்கும். எனக்கு அதான் பிடிக்கும். கேட்டியா? நல்ல பொங்கல் கூட கொஞ்சம் வச்சுட்டோம்னு வைங்களேன், அடுத்த நாள் கறி எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம் வீட்டுல. பொங்கல் அன்னைக்கு கறி எடுக்க முடியாதுல்ல, அதனால அடுத்த நாள் கறி எடுத்து பொங்கல் சோறு வச்சு சாப்பிட்டோன்னா அப்படி ருசியா இருக்கும் தெரியுமா? அதனால சம்பா அரிசி ஒரு ரெண்டு கிலோ எழுதும்.
ஆ சம்பா அரிசி ரெண்டு கிலோ. வேற?
வேற ஏதோ ஒண்ணு நினைச்சே மறந்தே போயிட்டேன்.
நல்லதுதான், அப்படி மறந்துரு. மறுபடியும் என்னத்தையும் கேட்டேன்னா நான் வாங்கி தரமாட்டேன் சொல்லிட்டே இப்பவுமே சொல்லி யோசிச்சு.
ஆ சாம்பார் பொடி பாக்கெட் ஒண்ணு வாங்கிக்கோறோம். அன்னைக்கு சாம்பார் வேற வைக்கணும்ல வீட்டுல.
எட்டி பொடி சாம்பார் பொடி போட்ட மணக்க வாட்டி செய்யும், நல்லா வீட்டுல திரிச்சு போட வேண்டியதானே.
அடே அப்படின்னு அப்ப என்ன செய்யும்? ஒரு கிலோ வத்தலு, ஒரு கிலோ மல்லி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ சிறுபருப்பு எல்லாம் ஒரு ஒரு கிலோ வாங்கும்.
ஏ அப்பா இம்புட்டு வாங்கணுமா? அப்ப இன்னொரு நாள் திரிச்சுக்கிடுவோம். நான் இப்போ ஒரு சாம்பார் பொடி பாக்கெட்டு ஒண்ணு போதுமாட்டி, ஒரு பாக்கெட்டு மட்டும் எழுதுறேன்.
இதைத்தான் நானும் சொன்னேன் முதல்ல. சரி சரி, அடுத்து முக்கியமானது மறந்துட்ட பாத்தியெல்லாம், தேங்காய் ஒரு நாலு தேங்காய் எழுதும்.
எப்படி சந்தைக்கு தானே போயிட்டு வர, அங்க தேங்காய் மலிவா இருக்கும்ல, நாலு தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே.
நானும் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், அதை மறந்துட்டேன் பாத்தியெல்லாம். நீங்க இந்த பழச்சரக்கு கடையில வாங்கிருங்க நாலு தேங்காய்.
நாலு தேங்காய் தேவையா என்ன?
பின்ன எல்லாத்துக்கும் தேங்காய் அரைச்சு ஊத்தணும்ல, அவியல் வைக்கணும், அதுக்கு தேங்காய் தேவைப்படும், பொரியலுக்கு தேங்காய், சாம்பாருக்கு அரைச்சு ஊத்தணும். நாலு தேங்காவே நான் பத்துதோ பத்தலையோன்னு இருக்கேன். கூட ஒரு தேங்காய் வேணா வாங்கிக்கோங்க, வீட்டுக்கு சட்னி கிட்னி அரைக்க தேவைப்படும். அஞ்சு தேங்காவா எழுதும்.
எப்பா அஞ்சு தேங்காய் இவ்வளோ ஆனம் வருது. இதுக்கு தீபாவளி எவ்வளோ பரவாயில்ல. ஒரு கிலோ மட்டன் வாங்கினா வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கு இம்புட்டு வாங்க வேண்டியது இருக்கா பொங்கலுக்கு?
வேற என்ன செய்ய, வருஷத்துக்கு ஒருக்க எல்லாம் வாங்கி வச்சு கும்பிட வேண்டாமா? அப்புறம் இன்னொன்னு மறந்துட்டு பாருங்க, முக்கியமான விஷயம்.
ஏட்டி வேற என்னத்த வாங்கணும்? எல்லாம் தான் எழுதியாச்சுல்ல, போதும்.
ஆமா போதுமா போதும், சாமி கும்பிட வேண்டாமா, விளக்குக்கு ஊத்துற எண்ணெய், அதுக்கப்புறம் திரி ஒரு பாக்கெட்டு, அப்புறம் பத்தி, அப்புறம் சூடை எல்லாம் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வெத்தலை பாக்கு எல்லாம் வேணும், எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. வாழையில மறக்காம வாங்கிக்கோங்க, போட்டு சாமிக்கு வச்சு கும்பிடணும்ல.
எப்பா எப்பா இப்பமே தலைலாம் சுத்துது.
ஆமா சுத்தும்ல சுத்தும், உங்களுக்கு ஏன் சுத்தாது?
வேற என்ன அவ்வளவுதானா?
அவ்வளவுதான் நினைக்கேன், ஒன்னு ரெண்டு மறந்துருப்பேன், அத அப்ப சொல்லுதேன், அப்ப வாங்கிட்டாங்க.
இங்கிரு ஒய்யாமெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்பவுமே சொல்லிடு எதுவா இருந்தாலும்.
இருங்க யோசிக்கேன்.
எப்பா சீக்கிரம்ல.
ஏலக்காய் ஏலக்காய் ஒரு பாக்கெட் எழுதிரு, அதை மறந்துட்டே பாரு. அதை நல்லா திரிச்சு போட்டாதான் பொங்கல் மணமா இருக்கும்.
ஆ சரி ஏலக்கா.
அப்புறம் இந்த ஓலெல்லாம் கொண்டு வந்தானா, உங்க கடைக்கிட்ட கொண்டு வந்தானா வீட்டுக்கு கொண்டு வர சொல்லுங்க, பண ஓலை வேணும்ல பொங்க வைக்க.
ஆ ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் கொண்டாரேன் இருக்கான் பண ஓலை. நல்ல காஞ்ச ஓலையா கேட்டிருக்கேன், கொண்டு வருவான். கொண்டு வந்தான்னா வாங்கி பெராசல்ல போட்டுரு.
ஆ சரி சரி. அப்புறம் சாமான்லாம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம், இந்த ஜவுளி கடைக்கு போவ காசு கேட்டோம்ல எங்க நாளத்துக்கு ஜவுளி எடுக்க ஐயாயிரம் ரூபாய் தாரும்.
ஏட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு நானே எங்க போவேன்? நீயே கொஞ்சம் மனசாட்சியோட நினைச்சு பாரு. ஆ, இந்த காய்கறிக்கு ரெண்டாயிரம் ஆயிப்போச்சு. இப்ப இந்த லிஸ்ட பார்த்தா ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல போகும் போல. இதுக்கே எனக்கு கரெக்டா இருக்கு. ஜவுளி கடைக்கு வேற நீ காசு கேட்க. பேசாம என்ன செய்யுங்க, தீபாவளி உள்ளதை எடுத்து வச்சு கொண்டாடுதியாமா இந்த ஒரு வருஷம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் போச்சுன்னா நான் வாங்கி தரேன்.
நம்மளுக்கு ஒண்ணுனா பஞ்ச பாட்டு தான் படிக்க ஆரம்பிச்சிருவாரு. சரி அதுவும் சரிதான், இவ்வளோ செலவாயிட்டு சாமா வாங்கவே. இப்ப Dress வாங்கினா நல்லா இருக்காது.
மூஞ்சி மாறிட்டு நல்ல வேலை எல்லாத்தையும் நம்பிட்டான்னு நினைக்கேன்.
சரி அப்போ சரி, வேற என்னத்த செய்ய? எல மவனே. ஆ எத்தே வாங்க.
ஆ ஏம்மா வா, இங்க வா உட்காரு.
ஆமால வந்துட்டேன். எழுத்துல என்னத்த எழுதிக்கிட்டு கிடைக்கிய ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஒண்ணு இல்லம்மா, பொங்கலுக்கு சாமான் வாங்கணும்ல, அதுக்குதான் எழுதிக்கிட்டு இருக்கோம்.
அடே சரி சரி. ஆ என்னத்தே மைனில என்ன செய்தாவோ? ஆ இருக்காமா, அவ அங்கிட்டு வேலை நடக்கு பாத்தியா, ஒரே பொங்கல் வேலையா கிடக்கு, அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கா.
ஏம்மா நீ வந்து கொஞ்சம் இங்க எங்க கூட இருக்க வேண்டியதானே?
ஏடா அவ ஒத்தையில என்னல செய்வா, அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டுல வேற வேலை பாத்துக்கிட்டு இருக்கா. நான் இருக்க போய் அவளுக்கு என்னத்தையோ கொஞ்சம் உதவியா இருக்கு. ரொம்ப தான். சரில சரி, பிள்ளைங்க ஒண்ணுக்கு மூணு பிள்ளைகள் இருக்கும், ஒண்ணுத்தையும் காணும்.
எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்குமா.
சரி சரி, அந்த சின்ன பையலுங்கள எத்தே அவன் உப்புமா பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கான். ஏமா என்ன சொல்லுதா, அவன் சின்ன பையன்ல வயசு மூன்றரை தானே இருக்கும், ஒரு அஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் அனுப்ப வேண்டியதானே. என் பையன்லாம் ஆறு வயசுல தான் ஸ்கூலுக்கே போனா தெரியுமா?
ஏமா ஏமா அதான் அந்த காலம். இப்பெல்லாம் பிள்ளைகளு ரெண்டரை வயசுக்கே ஸ்கூலுக்கு போயிருது தெரியுமா? நான் தான் அனுப்பியிருக்கேன், அவளை அனுப்ப சொன்னேன். இந்த பையன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸ்கூலுக்கு போனா அவாட்டுக்கு இருந்துட்டு வருவாம்ல.
ஆமாத்தே, உப்புமா பள்ளிக்கூடத்துல என்னத்த சொல்லி கொடுக்க போறாங்க? பாடெல்லாம் ஒண்ணும் இருக்காது. பிள்ளைகளோட உட்காந்துட்டு விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு வருவான், அவ்வளவுதான். ஒரு ரெண்டு நாள் அழுதான், இப்பெல்லாம் அவன் சந்தோஷமா தான் போறான். என்னமாப்பா, ஐயோ பாவம் தான் இப்போ உள்ள பிள்ளையா. சரி எல்லாம் கொண்டா பாப்பு என்னெல்லாம் எழுதிருக்கேன்னு.
ஆ என்ன பாரு.
ஆமா, இவ்வளவுதானே தேவைதான். அக்காவும் சொல்லிக்கிட்டு இருந்தா பொங்கலுக்கு சாமான் வாங்கணும்னு. ஏல நீ வாங்கும் போது அவளுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரியால, அவளுக்கு நம்மளை விட்டா யார் இருக்கா? அதான பார்த்தேன்.
ஆமாமா அதுவும் சரிதான். அப்ப வாங்கிட்டு வாரேன், அக்காக்கும் சேர்த்து ஒரு இது.
ஆனா உங்களுக்கு நாலு கிலோ மண்டபம் போதும், அவளுக்கு ஒரு எட்டு கிலோ மண்டபம் எழுதல. அவ வீட்டுல நிறைய பேர் இருக்கா பாத்தியா? அவ அத்தை மாமாலாம் வேற பொங்கலுக்கு வரும்னா அவளுக்கு ஒரு எட்டு கிலோ எழுது. நெய் ஒரு நாலு லிட்டர் எழுதல, இதெல்லாம் அவளுக்கு பத்தாது. அடே
இவ வேற முறைக்கால. ஆ சரிம்மா சரி, எல்லாம் வாங்கிருந்தேன் கொண்டா.
சரில நான் வாரேன். என்ன நீ அன்னைக்கு பொங்கலுக்கு காசு கொடுத்தேல Dress வாங்க, எனக்கு அக்கா அக்கா பிள்ளைகளுக்கா நாங்க இன்னைக்கு தான் போறோம். அன்னைக்கு போக முடியல, அதுக்கு வேற போன அவ கிளம்பி இருப்பா. நான் அப்படியே உடனே ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம்னு வந்தேன். நம்மளுக்கு ஒண்ணு சேனா மட்டும் பஞ்ச பாட்டு படிச்சத பாரு, இப்போ மட்டும் ஒண்ணும் இல்ல, வாய முடிக்கல இருக்காரு மனுஷன்.
சரிம்மா சரி, நீ வேற வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்ட, எல்லாத்தையும் அவட்ட சொல்லிக்கிட்டு.
அடே பொங்கலுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டிய போலயே காய்கறிலாம். ஆமாத்தே, இன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தேன். கரும்பு நல்லா இருக்க. சரிமா ஒரு ரெண்டு கரும்பு மட்டும் எடுத்து வை, ரெண்டு துண்டு அந்த பிள்ளையில சாப்பிடும், அடுத்து கொண்டு கொடுத்தா. ஆ சரி எடுத்து வைக்க எடுத்து வைக்க. சரி தே, நீங்க எதுவும் சாப்பிடுறீங்களா? சாப்பாடு போட்டுருட்டா? வேண்டாமா, அவ அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. நீ ஒரு டீ மட்டும் வேணா போட்டு எடுத்துட்டு வா.
எனக்கும் ஒரு டீ போடு.
ஒரு ஆளுக்கு தான் பால் இருக்கு. நான் அத்தைக்கு டீ போட்டுட்டு அத்தை கிளம்புனதும் உங்களுக்கு நான் பால் வாங்கிட்டு வந்து பூஸ்ட் போன்விட்டா ஹார்லிக்ஸ்னு போட்டு தாரேன். ஆமாமா, அவனுக்கு அப்படி போட்டு கொடு. ஏமா அவன் எவ்வளவு உழைக்கான் பாத்தியா? ஆமா ஆமா, ரொம்ப தான் உழைக்காரு.
இவ சொல்லுறத பார்த்தா ஏதோ வில்லங்கம்மா பேசுற மாதிரிலாம் இருக்கு.
மைனி பொங்கல் வேற வருது பாத்தீங்களா? வேலை கிடக்கு, என்ன செய்யன்னு எனக்கு தெரியல. ஏன் நீ எங்க உள்ள பைத்தியக்காரியோ புது மருமக வந்திருக்கல, அவளை வச்சு வேலையை பார்க்க வேண்டியதானே? ஏன் மைனி, அவ சின்ன பிள்ளை, அவ என்னத்த வேலைய பாப்பா? நம்ம முடிஞ்சா செய்ய வேண்டியதா, இல்லைன்னா இந்த ஜன்மம் அப்படி யாரையாவது கூட்டு வச்சு வேலை பார்க்கணும். நூறு ரூபா கொடுத்தா போதும், அவ அம்புட்டு வேலையை அழகா பார்த்துட்டு போயிருவா. நீ எல்லாம் எங்கிட்ட உள்ளவள ஒன்னெல்லாம் மாமியான்னு சொன்னா ஒருத்தையும் ஏத்துக்க மாட்டாப்ல.
பொங்கலுக்கு சாமான் வேற வாங்கணும்ல, இந்த பையன்ட்ட எழுதி கொடுத்து விடணும். இது நீ என்ன கிறுக்கியாட்டி? வாமா, அவளுக்கு தலை பொங்கல் தானே, அவ வீட்ல இருந்து எல்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்கல்ல, நீ என்னத்த வாங்க போற? சீ, இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்கும்? அவ வீட்ல கொடுத்தா வாங்கிக்கிட வேண்டியதா, இல்லன்னா பேசாம இருக்கணும். என் அவனுக்கு தெரிஞ்சா என்கிட்ட சண்டைக்கு வந்துருவான். நீங்க சும்மா இருங்க. ஆ ஆண்டி, என்ன பேசிக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்? ஆ வாமா மருமவள, சாப்பிட்டியம்மா? அங்க சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேனே. ஆ சாப்பிட்டேன் ஆண்டி, சாப்பிட்டேன். என்ன சொல்லுதாவோ? ஒண்ணும் இல்லம்மா, தலை பொங்கல் பத்தியா உனக்கு உங்க வீட்ல இருந்து எல்லாம் கொண்டு வருவாவல்ல, அதான் அவட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் மைனி, நீங்க வேற சும்மா இருங்க, அதையே அவட்ட சொல்லுவிய. எங்க வீட்ல இருந்து என்ன கொண்டு வருவாவோ? ஏமா அதான் தலை பொங்கலுக்கு உங்க வீட்ல இருந்து பொங்கலுக்கு சாமா, உங்களுக்கு Dress எல்லாம் எடுத்து கொடுக்கணும்ல. அடே அவ என்னத்துக்கு எடுத்து கொடுக்கணும்? எங்க அம்மா அப்பாவே எவ்வளவு கஷ்டப்படுதாவோ தெரியுமா? ராம் நல்லா தானே இருக்கான், அவன் அப்படிலாம் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே. மைனி ஆ வாங்க வாங்க மைனி. ஆ ஏம்மா வா, நீ என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? அடே வாங்க சமந்தாரு, உங்களை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருந்தோம், வாங்க வாங்க. உட்காருமா உட்காரு. ஆமா ஆமா வந்துட்டு இது யாரு புதுசா இருக்கு, நான் பார்த்ததே இல்லையே, உங்க சொந்தக்காரவளா? ஆமா மைனி ஆமா, இவளும் எனக்கு ஒரு மதினி தான், தூரத்து சொந்தக்காரவோ. அவ ஒரு விஷயமா வந்திருக்காவோ, அவளை கூட்டிட்டு எல்லாம் எங்க சொந்தம் தான். ஆமாமா, நான் இவ ஒண்ணு விட்ட மதினி, ஒரு வகையில நானும் இவளுக்கு சொந்தக்காரவ தான், சம்மந்தி முறைதான் வேணும். அடே சரி சரி. என்ன மைனி சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க? ஏமா அம்மாக்கு ஒரு காபி போட்டு எடுத்துட்டு வாமா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மைனி, குடிச்சிட்டு தான் வந்தேன். அதான் பிள்ளைக்கு தலை பொங்கல்லாம் எல்லாம் செய்யணும்ல, அதான் உங்ககிட்ட என்னென்ன வேணும்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லாம மருமகன் வீட்ல இருந்தா ரெண்டு பேரையும் கூட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல. ஏமா நீ என்னத்துக்குமா செய்யணும் எல்லாம்? எப்படி நீ சும்மா இரு, அதெல்லாம் நாங்க செய்யதான் செய்யணும் எல்லாம். ஆமாமா அம்மா சரியா தான் சொல்லுது. இல்ல மைனி, அவ சொல்றதுதான் கரெக்ட். நீங்க என்னத்துக்கு அதெல்லாம் செய்யணும்? நீங்க எனக்கு பிள்ளை கொடுத்ததே பெரிய விஷயம், நீங்க அதெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம். உங்க மருமகனுக்கு தெரிஞ்சாலும் ஏசுவான். அப்படிலாம் சொல்லாதியா, மொத வருஷம் நான் செய்யதான் செய்யணும். அவதான் கூறு இல்லாம பேசான, நீங்க வேற ஒருத்தர். ஏமா தங்கம், அதெல்லாம் அம்மா குடுக்கத வாங்கிக்கணும், வேண்டாம்னு சொல்லாத. அப்புறம் உன் இஷ்டம், போ என்னமும் செய். என்னெல்லாம் வாங்கணும் சொல்லுங்க மைனி. உங்க இஷ்டம் மைனி, நாங்க வீட்ல ரெண்டு மூணு நேரம் தான் இருக்கோம், கொஞ்சம் குறைச்சு சாமான் வாங்கிட்டு வாங்க, அவ்வளவுதானே. ஏட்டி நீ என்ன பைத்தியமா? தலை பொங்கல் ஏமா பொங்க பானை வாங்கிக்கோ, மூணு பானை, ஒரு கிட்டு கரும்பு, எல்லா காய் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டோ. ஏன் டீ பொங்க பானை கூட இல்லாம தான் இருக்கீங்களோ? நீங்க வேற சும்மா கிடங்க. பொங்க பானைலாம் ஏன்குள்ள பொங்க பானையே நாலஞ்சு கிடக்கு, எவளுக்கு அந்த பானையெல்லாம் தூக்கி தேய்க்க ஆவி இருக்கு? நீங்க சும்மா சாதாரண பாத்திரமா போதும், வாங்கிட்டு வாங்க. சே அப்படிலாம் சொல்லாதியே, நான் எல்லாம் என் பிள்ளைக்கு செய்யணும். கல்யாணமே சரியா செய்யல, ஆ இதாவது நல்லா செய்யணும்னு இருக்கேனா. எவ்வளவு மருமை எப்போ வருவாரு? போன் போட்டு கேள. வந்தாவனா போய் நல்லா ஒரு ப- பட்டு எடுத்துக்கொட்டி காஞ்சிபுரத்துல தலை பொங்கல் பாத்தியா? ஏமா நீ சும்மா இரு, எடுத்துக்கொண்ட காசு என்கிட்ட தந்துட்டு போ. நான் தேவைன்னா நான் எனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிடுவேன். பட்டு கிட்டுங்காத எனக்கு கோவம் வந்துரும். எவளுக்கு அதெல்லாம் தூக்கி சொருவ ஆவி இருக்கு. ஆமா மைனி, அவளுக்கு பிடிச்சது அவ எடுத்துக்கிடட்டும். சரி மைனி சரி, அவ அப்பாவும் கூட வாரேன்னு தான் சொன்னாவோ. ஆனா கடைசி நேரத்துல கடையில ஒரே வேலை, அதான் அவ வர முடியல. நான் மட்டும் வந்த எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. நானும் ஒண்ணும் நினைக்க மாட்டேன். நீங்களே வர வேண்டாம், போனிலே பேசியிருக்கலாம். மெனக்கெட்டு பஸ் ஏறி இருந்திருக்கிய. சாச்சா அப்படி இருக்க முடியுமா சொல்லுங்க. பரவாயில்ல, நீங்களும் எங்க உங்க மாவள மாதிரி இருப்பீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே.